வேதத்தை எடுத்துக்கொள்வோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஜீசஸ்.
உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி
உங்களுடனே கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி
நம்மை அபிஷேகம் பண்ணினவர்
நம்மை அபிஷேகம் பண்ணினவர்.
தேவனே.
கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் தேவன் அபிஷேகம் பண்றது யாரு? தேவனே. சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப யார் மட்டும்தான் அபிஷேகம் பண்ண முடியும்? பவுல் கை வச்சாலும் சரி, பேதுரு கை வச்சாலும் சரி, யோவான் கை வச்சாலும் சரி, அபிஷேகம் யாரு தான் பண்ணணும்? தேவனே பண்ண. தேவன் எப்படி அபிஷேகம் பண்ணுகிறார் தெரியுமா? கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி, கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி, ஸ்திரப்படுத்துகிறவர். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து தூக்கி எடுத்து கன்மலை மேல நிறுத்தி, அடுத்து அடிகளை உறுதிப்படுத்தி. சரி, நான் எந்த அளவுக்கு கிறிஸ்துவில் ஸ்திரப்படுகிறேனோ அல்லது கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறேனோ, இன்னும் ஒரு ஸ்டெப் மேல சொல்லணும், நான் கிறிஸ்துவோடு ஒட்டி கொள்ளுகிறேனோ. அதாவது சில பிள்ளைங்க பிறக்கும் போது ரெண்டு பிள்ளைங்க தலை எப்படி பிறப்பாங்க தெரியுமா? அப்படி ஒட்டி பிறப்பாங்க. சில பார்த்துருப்பீங்க நியூஸ்லாம், தலை ஒட்டி பிறந்தாங்க, சிலர் வயிறு ஒட்டி பிறந்தாங்க, சிலர் கை ஒட்டி பிறந்தாங்க. ஆமென். அதாவது கிறிஸ்துவில் நிலைக்க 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 அவரோடு ஒட்டி கொள்வோம். தேவன் அதை தான் செய்கிறார். ஒருத்தங்களை கிறிஸ்துவில் ஸ்திரப்படுத்தி, பேதுரு, யோவான், யாக்கோபு உட்பட அழைக்கப்பட்ட அத்தனை பேரையும் மூன்றரை வருஷம் கிறிஸ்துவில் ஸ்திரப்படுத்துகிறார். ஸ்திரப்பட்ட பிறகுதான் அவர்களை அபிஷேகம் பண்ணுகிறார். தமஸ்குக்கு போற வழியில பவுலை சந்தித்த போது அபிஷேகம் பண்ணவில்லை. அவனை மூன்று நாட்கள் தேவ சமூகத்தில் அமர வைத்து ஜெபிக்க வைத்து கிறிஸ்து யார் என்கிற அறிவை கொடுத்து கிறிஸ்துவிலே, ஏன்னா கர்த்தர் சந்திக்கும் போது ஆண்டவரே நீர் யார் என்று கேட்கிறான். கிறிஸ்து யார் என்கிற வெளிச்சத்தை கொடுத்து கிறிஸ்துவில் ஸ்திரப்படுத்தி அதன் பிறகு கர்த்தர் அவனை அபிஷேகித்தார். அதை தான் பவுல் சொல்லுகிறார், உங்களுடனே கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவன். அப்போ தேவன் தான் அபிஷேகம் தர முடியும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் எத்தனை பேர் தேவன் என்ன தொட்டு அபிஷேகிக்கணும்னு விரும்புறீங்க?
தேவனால் மட்டும்தான் இது தர முடியும். மோசேயின் நாட்களிலே மோசேயின் நாட்களிலே மோசே சொன்னார், என்னால என் ஒருவனால இதை தாங்க முடியாத ஆண்டவரே. அப்படி சொல்லும் போது கர்த்தர் சொன்னார், நீ ஒரு எழுபது பேரை தெரிந்தெடுத்து இந்த கூடாரத்துல கொண்டு வந்து நிறுத்து, உன் மேல இருக்கிற அபிஷேகத்தை நான் அவங்க மேல வைப்பேன் என்று சொன்னார். எண்ணாகமம் இருபத் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்களை வாசியுங்கள்.
அப்பொழுது மோசே புறப்பட்டு கர்த்தருடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு சொல்லி ஜனங்களின் மூப்பரில் எழுபது பேரை கூட்டி
எழுபது பேரை கூட்டி கூடாரத்தை சுற்றிலும் அவர்களை நிறுத்தினான்.
கூடாரத்தை சுற்றிலும் அவர்களை நிறுத்தினான்.
எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க. எனக்கு தெரியும் நீங்க ரொம்ப டைட்டா இருக்கிறீங்க. ஒண்ணு, இந்த ஏசி பத்தலன்னு எனக்கு தெரியும். ஆமென். ஏன்னா தனியா அதுல நிக்கும் போதே தாங்க முடியல நீங்க. ஆனாலும் ஒருத்தர் கூட எழுப்பி போகல. ஏன்னா போனா திரும்ப சேர் கிடைக்காதுன்னு தெரியும். ஆமா, அதனால கொஞ்சம் சிரமம் தான். கொஞ்சம் அதை அதை ஆண்டவர் மறக்க பண்ணுவாராக, சூழ்நிலையை மறக்க பண்ணுவாராக. நல்ல கவனமாய் கேளுங்கள். அப்ப நிறுத்தினான், நிறுத்தினான். எதுக்கு நிறுத்தினா அப்படின்னா, அந்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்ப யார் மேல வைக்க போகிறார் சொல்லுங்க? இந்த எழுபது யார் மேல இருந்த அபிஷேகம்? மோசே மேல இருந்த அபிஷேகம். அப்ப மோசையால நிறுத்தப்பட்டவங்களுக்கு மோசே மேல இருந்த அபிஷேகம் என்றால் கிறிஸ்துவால நிறுத்தப்படுகிறவர்களுக்கு. இங்க இருக்கிற எத்தனை பேர் மோசையால நிறுத்தப்பட்டிருக்கிறீங்க? ஒருத்தர் இல்ல. ஆனா இங்க இருக்கிற எத்தனை பேர் கிறிஸ்துவால நிறுத்தப்பட்டிருக்கிறீங்க? நல்ல கரங்களை தட்டி. அப்ப அப்ப மோசையால நிறுத்தப்பட்டவங்க எழுபது பேரை நிறுத்தினார். அடுத்த வசனம், கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோட, யாரோட பேசி?
கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோட பேசி
எஸ், கரெக்டா இருக்கிறீங்க, அழகா இருக்கிறீங்க. ஆமா, தூதர்களை பார்த்த மாதிரி இருக்கு. அப்படியா சிரிங்க. ஆமா, அவனோட பேசி அவன் மேலிருந்த ஆவியை மூப்பராகிய அந்த எழுபது பேர் மேலும் வைத்தார்.
அவன் மேலிருந்த ஆவியை மூப்பராகிய அந்த எழுபது மேல் வைத்தார். அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து
அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள்.
தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் சொன்னார்கள்.
கர்த்தர் மேகத்தில் இறங்கி மோசேயோடு பேசி அவன் மேலிருந்த ஆவியை அவனால நிறுத்தப்பட்ட அந்த எழுபது பேர் மேலும் வைத்தார். இது தேவன் வைக்கிறது. சாமுவேல் வந்து அபிஷேகம் பண்ணாலும், எலியா வந்து அபிஷேகம் பண்ணாலும், பேதுரு வந்து கை வச்சாலும், யோவான் வந்து கை வச்சாலும், இது அவர்களால் உண்டானது அல்ல, இது தேவனால் உண்டானது. ஆமே. மோசையால எழுபது பேரை மட்டும்தான் நிறுத்த முடிந்தது. அந்த எழுபது பேர் மட்டும் இல்லாம கூடார பாளையத்தில் இருந்த இருபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்பொழுது இரண்டு பேர் பாளையத்தில் இருந்து விட்டார்கள். ஒருவன் பேர் எல்தாத், மற்றவன் பேர் அது பேர் எப்படி ஆகட்டும், அவர்களும் பேர் வழியில் எழுதப்பட்டிருந்தும் கூடாரத்துக்குள்ள வரல.
மேதா
அவர்கள் மேலும் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது?
ஆவி தங்கினதினால் பாளையத்தில் தீர்க்க தரிசனம் செய்தார்கள்.
ஆவி வந்து தங்கினதினால் பாளையத்திலே. அதன் அர்த்தம் என்ன? ஆமென். ஒருவேளை இந்த கூடாரத்தில் உங்களுக்கு வர முடியாமல் இருக்கலாம். நீங்கள் தங்கி இருக்கிற நீங்க தங்கி இருக்கிற இடத்திலேயோ ஆவியானவர் வந்து ஆமென் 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 சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. மோசையால எழுபது பேர் தான் நிறுத்த முடிந்தது. இப்ப அடுத்து ஒருத்தர் வரார், மோசையில் பெரியவர். அவர் வருவதற்கு முன்னதாகவே அவரை குறித்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. இதோ மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவே. அதன் அடையாளமாக நூற்றி இருபது பேரை கர்த்தர் நிறுத்தினார். மேல் வீட்டிலே கூடி அவர்கள் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் ஒருமனப்பட்டு தரித்திருந்தார்கள். இந்த நேரத்துல முதல்ல நம்ம கேட்க போறது என்ன அப்படின்னா, ஆண்டவரே என் கால்களை ஸ்திரப்படுத்தும். ஹல்லேலூயா. நின்னதல்ல நான், தெய்வம் நம்மை நிறுத்தியதா, நேடியதெல்லாம் தெய்வம் எல்லாம் தன்னதல்லே. ஆண்டவரை நிக்க வைக்கிறார், ஆண்டவரை நிக்க வைக்கிறார். பேச்சற்று கிடந்த தானியேலை மனுஷ ரூபமான ஒருவர் தொட்டு, தானியேலே திடன்கொள், திடன்கொள் என்றார். உடனே தானியேல் திடன் கொண்டு எழுந்து நின்றான். ஆமே. கர்த்தரால் மோசையால எழுபது பேருக்கு மேல இன்னும் ரெண்டு பேர் பேர் எழுதப்பட்டிருந்தோம். மோசையால அந்த ரெண்டு பேரை நிக்க வைக்க முடியல. ஆண்டவர் அப்படி அல்ல. யார் யார் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ, யார் யார் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரையும் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, தேவனே கிறிஸ்துவுக்குள் என்னை ஸ்திரப்படுத்துவீராக. ஆவியானவரே கிறிஸ்துவுக்குள் என்னை ஸ்திரப்படுத்துவீராக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. எங்களுடனே கூட, எங்களுடனே கூட, உங்களுடனே கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி மாம்சமான யாவர் மேலும் அந்த தீர்க்க தரிசனத்தை வாசியுங்கள். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பேதுரு சொல்லுகிறார், வாசியுங்கள். அப்போஸ்தலர் ரெண்டு பதினாறாவது வசனம், தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்து ஏறுகிறது.
தீர்க்கதரிசியாகிய யோ யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது.
யோவேலினால் யோவேலினால் என்ன உரைக்கப்பட்டது? வாசிங்க தொடர்ந்து.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும். எத்தனை பெற்றோர் விரும்புறீங்க? ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். இதை விரும்பணும். இன்னைக்கு இந்த கூட்டம் கட்டுக்கடங்காம வந்ததும் பல பிளான்கள் ஓடுச்சு. அதுல ஒரு பிளான் என்னன்னா, பிள்ளைங்கள் எல்லாம் கீழே கொண்டு போயிடலாம். அப்புறம் பார்த்தா இது யூத் மீட்டிங் இல்ல, இது முதியோர் மீட்டிங் இல்ல. ஏன்னா தீர்க்க தரிசனம் இருக்கு. குமாரர் மேலும் குமாரத்திகள் மேலும் தீர்க்கத ஆமே ஆவியை ஊற்றுவேன் இருக்கு. இருக்கட்டும், பிள்ளைங்க சில விளையாடிட்டு தான் இருப்பாங்க. பார்த்தா நமக்கு இருக்கிற ஆவியும் போகும். இருந்தாலும் ஒரு தொடுதல் வந்துடும். கத்த தொட ஆரம்பிச்சுட்டார் சிலரை. பிள்ளைங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல. அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
உங்கள் வாலிபர் தீர்க்க உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள்.
உங்கள் வாலிபர் வாலிபர்களே வாலிபர்களே தரிசனம் காணணும், தரிசனம் காணணும். உங்கள் கண்கள் இச்சை இச்சையை பார்க்க வேண்டிய கண்கள் அல்ல, அருவருப்பை பார்க்க வேண்டிய கண்கள் அல்ல, தரிசனம் பார்க்க வேண்டிய கண்கள். இயேசுவின் நாமத்திலே இந்த ஜெபத்திலே வாலிபருடைய கண்களிலே, ஓ ராபா காபா ராபா. எத்தனை வாலிப பிள்ளைங்க விரும்புறீங்க? கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க, கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. அப்பா இன்னைக்கு நான் தரிசனம் பார்க்கணும், இன்னைக்கு நான் தரிசனம் பார்க்கணும். எஸ். அடுத்து உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள்.
உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள்.
அடுத்து ஊழியக்காரர் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன்.
என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய காரிகள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
அப்பொழுது தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். இதுதான் ஜீசஸ் பண்றது. மோசே மோசேக்கு ஒரு லிமிட் இருக்கு, ஜீசஸுக்கு லிமிட் கிடையாது. ஆமே ஆமே. ஒரு எழுபது பேர் தான், அதுக்கு மேல ஜீசஸுக்கு லிமிட். அப்படின்னா இந்த பகல் வேளையில எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை அவருடைய சமூகத்தில் நிக்க வச்சிருக்கிறார், என்னை அவர் நிரப்புவார். ஒரு விஷயம் கைகளை உயர்த்தி ஓரா பலபா தரமா அப்படி ஒரு ஜெபம் பண்ணுங்க. அப்பா, கிறிஸ்துவுக்குள் என்னை ஸ்திரப்படுத்தி என்னை அபிஷேகம் பண்ணுகிறவரே, அப்பா இந்த நாளிலே என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வீராக, என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வீராக.